ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்த hero electric cycle தான் நீங்கள் நம்ம சேலுக்கு கொடுக்க போகிறோம். இந்த எலக்ட்ரிக் சைக்கிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் ஆகுது. இது வந்த நமக்கு நியூ கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சிங்கிள் சார்ஜ் கொடுத்தது. அதே கண்டிஷனில் இன்னமும் இருக்குது. ஏன்னா நம்ம ரேராக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப லைட் வெயிட்டடாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிங்கிள் பர்சன் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா ரொம்பவும் வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்குது. பார்த்திங்கன்னா நீங்கள் லேடிஸும் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஹைட் வந்து மீடியம் ஹைட் தான், அதனால நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. நீங்கள் என்னென்ன டாலாக இருக்கிறவங்களும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பேட்ரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா நல்லாவே பிரமாதமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இதை சார்ஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் சார்ஜ் இறங்கும். மற்றபடி இது லித்தியம் பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் பிரமாதமாக சார்ஜிங்லாம் இருக்குது. அதெல்லாம் எந்த குறையுமே பேட்டரியில் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணியுமே பேட்ரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே இது வரைக்கும் வந்ததில்லை. அதேமாரி நமக்கு டாப் ஸ்பீடு பார்த்திங்கன்னா முப்பது கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ் கொடுத்துட்ருக்கு. இதில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு மோட் இருக்குது. ஒன்று நீங்கள் நார்மலாகவே சைக்கிளை ரன் பண்ணுறதுனா ரன் பண்ணிக்கலாம். இன்னொரு மோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டல் மோடு. இது வந்து பேட்ரி கனெக்ஷன், பேட்டரியில் வந்து ரன் ஆகக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் சிங்கிள் சார்ஜுக்கு கொடுக்குது. இன்னொரு மோடு பார்த்தீங்கன்னா பெடல் மோடு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெடல் ப்ளஸ் பேட்டரியில் ஓடும். நீங்கள் லைட்டாக பெடல் பண்ணிங்கன்னா ஆஃப் பெடல் பண்ணும்போது அது குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு பேட்டரியில் ரன் ஆகும். இதனால பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கும் மேலே தான் மைலேஜ் கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மகிட்ட சேலில் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த சைக்கிள் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து சென்னையில் இருக்குது. இது வந்து கொரியர் நம்மளால் பண்ண முடியாது. இன்கேஸ் உங்களுக்கு வேணுன்றவங்க நினச்சிங்கன்னா அவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணி இந்த சர்க்குலேஷனில் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸஸ் இருந்தாங்கன்னா இதை நீங்கள் வாங்கிக்கலாம். இது இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் ரூபாய் இது செல்லிங் ப்ரைஸில் இருக்குது. உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம். Thank you friends. இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஹெட்லைட் போட்டுக்கலாம். ஹெட்லைட் லைட்டுக்கான லைன் எல்லாமே இருக்குது. பட் ஹெட்லைட் நம்ம இப்போ போடலை. இது மர்க்காடு எல்லாமே புதுசாக போட்டிருக்கு. பின்னாடி நியூ கேரேட் போட்டிருக்கு. ஃப்ரண்ட்டு டிஸ்க்கு உங்களுக்கு லைட் வெயிட்டடு. இதில் வந்து இப்போ சார்ஜர் மட்டும் நம்ம கூட வராது. சார்ஜர் மட்டும் நீங்கள் வெளியில் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும்.